துணிவை துணையாக கொள், உன் பக்கம் நான் இருக்கின்றேன், வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுதான் இன்றைய என்னுடைய வாக்கு. வாழ்க்கையின் பாதை எளிது கிடையாது. ஏற்ற தாழ்வுகளும் தடைகளும் சோதனைகளும் அதிகமாக இருக்கின்ற பாதைதான். ஆனால் யாருடைய துணையையும் பெற்றுவிட்டால் அது ஒரு வித பலத்தை தானாக கொடுக்கும். உன்னுடைய சொந்த துணிவையும் நீ ஆயுதமாக எடுத்துக்கொண்டால் உன்னுடைய நடை எப்பொழுதும் தடுமாறாது. உன் மனம் அஞ்சினாலும் என் வேல் உனக்கு பக்கபலமாக இருக்கும். துணிவு என்பது உன் உள்ளத்தில் இருந்து வரக்கூடிய அந்த தெய்வீகத்தினுடைய ஒளி. இப்பொழுது நீ அந்த ஒளியை பெற்றிருப்பதால் உன் வாழ்க்கை பாதை பயத்தோடு இனி நடக்காது. பயம் இல்லாமல் வெற்றி நடை நீ போடப் போகின்றாய். நீ தனியாக இல்லை. இந்த முருகன் நான் நிழலாக காவலாளியாக உன் பக்கம் இருப்பதுதான் உனக்கு மிகப்பெரிய நிம்மதியை இனி கொடுக்கும். திருச்செந்தூரிலிருந்து பழனி வரை எங்கிருந்தாலும் முருகன் பக்கம் நின்றால் எதிரி விலகுவான், தீமை அணைந்துவிடும். நீ முன்னேறு குழந்தையே, நான் உனக்காக நிற்கின்றேன். நான் நிற்கும் இடத்தில் தோல்வி என்பதே கிடையாது என்று இப்பொழுது உனக்கு தெரிவிக்கின்றேன். தோல்வி உன்னை தள்ளினால், வெற்றி தாமதித்தால் மனம் தளரக்கூடாது. முருகனை உறுதியாக இன்னும் பற்றி கொள்ள வேண்டும். தாமதம் உண்டாகலாம், தவிர தோல்வி நம்மிடம் வந்து சேராது, வெற்றி தவறாமல் கிடைத்துவிடும் என்கின்ற அந்த நம்பிக்கைதான் உன் வாழ்வை உயர்த்தக்கூடியது, உன் குடும்பத்திற்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது, உன்னுடைய மனதிற்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. உன் கவலைகள் எல்லாம் ஏன் இன்னும் தீராமல் இருக்கின்றது? நம்பிக்கையை நீ அதிக அளவில் பெருக்கிக் கொண்டாயேயானால் அந்த கவலைகள் எல்லாம் சாதாரணமாகவே தீர்ந்துவிடும். அன்பு அதிகமாக வளர வேண்டும். அப்பொழுதுதான் உறவுகள் பலப்படும். உண்மையான அன்பை வெளிப்படுத்த உறவுகள் பலப்படும். நீ உழைக்கின்ற இந்த உழைப்பு அதற்கான பலன் இனிமேல் வந்து குவிய தொடங்கும். உன்னுடைய உள்ளம் ஆன்மீகத்தால் நிரம்பி இருப்பதால் வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்தை காணும் நேரம். எதிர்பாராத விதத்தில் உன்னை தேடி வரப்போகின்ற அத்தனை செய்திகளும் சுப நிகழ்ச்சிகளும் அதிர்ஷ்டத்தின் வாய்ப்புகளாக தான் உனக்கு அமையும். என்னுடைய வாக்கே உனக்கு காவலாக மனதில் நிற்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நான் நிற்க மாட்டேனா? துணிவை நீ விட்டு விடாமல் இரு. உன் பக்கம் இருக்கின்ற நம்பிக்கையில் நானும் வாழ்கின்றேன். வெற்றி உன்னை தவறவிடாமல் வந்து சேர்ந்து விடும். சரவணபவ என்று நீ சொன்ன உடனேயே உன் வாழ்க்கை மலரத் தொடங்கிவிட்டது. புது புது பாதைகள் திறக்க தொடங்கிவிட்டது. முருகனுடைய அருள் முழுமையாக கிடைக்க தொடங்கிவிட்டது.
சொந்த காலில் நீ நிற்கப் போகின்றாய். பிறரை சார்ந்து இருக்காமல் உனக்கான முயற்சிகளை நீயே செய்து வெற்றி அடைவாய். கடல் போல இருக்கின்றது இந்த வாழ்க்கை. சில நேரங்களில் அமைதியாக செல்கின்றது, சில நேரங்களில் புயலை எழுப்பி பயமுறுத்துகின்றது. உன் மனதில் கேள்வி, இந்த கடலை நான் எப்படி கடப்பேன், யார் என்னோடு துணை நிற்கின்றார்கள் என்று. இந்த சமயம் முருகனுடைய அந்த தெய்வீக குரல் உனக்கு செவியில் விழ வேண்டும். துணிவை துணையாக கொள், உன் பக்கம் இருக்கின்றேன், வெற்றி கிடைக்கும், உன் வாழ்விற்கான ஒளி உனக்கு கிடைக்கும், உன் சோர்வை அகற்றக்கூடிய அந்த மருந்து உனக்கு கிடைக்கும். எதிர்காலத்தில் நான் ஒளியாக உனக்கு அத்தனை ஆசிர்வாதங்களையும் கொடுத்து நிரப்புவேன் என்று வாக்கு உன் செவியில் கேட்கும். துணிவு என்றால் என்ன? அது பயமின்மையின் பெயர் மட்டுமா? நம்பிக்கையோடு செயல்படுகின்றவன் தான் உண்மையான துணிவை பெற்றவன். சில சமயம் தோல்வி வருகின்றது. வறுமை, துன்பம், நோய், தனிமை இவையெல்லாம் தளர வரதான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி உன்னை உனக்கு தோழனாக துணிவை நீ கையா கையாண்டால் அத்தனை கஷ்டங்களும் சோதனைகளும் தானாக விலகி ஓடிவிடும். பயப்படாமல் இரு, நல்லது தானாக நடக்கும்.